இந்த சினிமா துறையில கடந்த காலங்கள்ல பாத்தீங்கன்னா திராவிட நாத்திக கருத்துக்கள் எல்லாம் வந்து பரப்பப்பட்டிருக்கு. அது அண்மையில வந்து ஜெய்பீம் அந்த படத்துல கூட பார்த்திருக்கலாம். இப்போ வடக்குப்பட்டி ராமசாமி அப்படிங்கிற ஒரு படத்துல சந்தானம் வந்து ஒரு டைலாக் பேசியிருக்கிறாரு. அதாவது கடவுளே இல்லைங்கிற அந்த ராமசாமி நீதானே அப்படிங்கிற மாதிரி. அதற்கு வந்து சந்தானம் வந்து அந்த ராமசாமி நான் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு அவர் சொல்லியிருக்கிற கூடிய இந்த வசனம் வந்து பாத்தீங்கன்னா வந்து இப்போ திராவிட கட்சிகளால நாத்திகவாதிகளால வந்து சந்தானம் வந்து கடுமையான ஒரு விமர்சனத்துக்கு உள்ளாகிறாரு. ஸோ இதை நீங்க எப்படி பாக்குறீங்க?
இல்ல, நான் பொதுவா வந்து திரைத்துறையை பொறுத்த வரைக்கும் எனக்கு மிகப்பெரிய வலி உண்டு. ஒரு குறிப்பிட்ட சில படங்களை வரைக்கும் பார்ப்பேன். கதை கதையா இருக்கணும், சினிமா சினிமாவா இருக்கணும்ன்ற படங்களை பார்ப்பேன். மற்றபடி நான் கருத்து சொல்றேன்னு சொல்லக்கூடிய எந்த படங்களையுமே வந்து பெருசா நான் எடுத்து பார்க்கறது கிடையாது. கோயில் சித்ரா அதான் அந்த அவங்க ஒண்ணும் இல்லை, இந்த ராம இது வந்து ஜெய் ஸ்ரீராம் சொல்லி ஒரு 5 விளக்கு வாசல்ல ஏத்துங்கன்னு சொல்லி சொல்றாங்க.
ஜெய் ஸ்ரீராம்
அதற்கு கடுமையா ஒண்ணு எவ்வளவு பேர்லாம் வெளியே வரப்போறாங்க பார், அதை வரப்போறாங்க பார், இதை வரப்போறாங்க பார், என்னத்துக்கு இது? இது வந்து ஒரு சமதர்ம நாடுன்னு சொல்ல சொல்ல அவங்க இந்துன்னு இந்து இல்லைன்னு என்னைக்கா சொன்னாங்களா?
அப்படி பார்க்கணும்.
அவங்க இந்துன்னு அவங்க பகிரங்கமா சொல்றாங்க. அவங்க வெளிப்படையாக தன்னுடைய மதத்திற்காக, தன்னுடைய விருப்பத்திற்காக, தான் வணங்கக்கூடிய நம்பிக்கைக்காக அவங்க வந்து சொல்லுங்கன்னு சொல்லி சொல்றாங்க. நீ கேளு, கேட்காம போ. அவங்க கடுமையா இது பண்றது எந்த விதத்துல? அப்ப இவ்வளவு காலம் என்னுடைய கடவுள்களையும் கடவுள் நம்பிக்கைகளையும் கொச்சப்படுத்திட்டு இருந்த அப்பெல்லாம் நாங்கெல்லாம் பொறுமை தானே காத்தோம். உங்களால ஏன் ஒரு சின்ன விஷயத்தை கூட பொறுத்துக்க முடியல? உங்களை யாருன்னா நாங்க திட்டினோமா? இல்ல உங்களுடைய வழிபாட்டு முறைகளை மாற்று மதத்துல போன ஏதாவது ஒரு வழிபாட்டு அமைப்புகளை சார்ந்தவர்களை நாங்கள் எதனா தூற்றினோமா? எதுவுமே கிடையாது. ஏன் நீங்க வந்து ஒரு இந்துவா நாங்க வெளிப்படுத்துறதே தவறுன்ற மாதிரி நீங்க ப்ரொஜெக்ட் பண்றது எந்த விதத்துல நியாயம்னே தெரியல. இது வந்து மிகப்பெரிய எக்ஸ்போஸ் ஆகும். நீங்க வேணா பாருங்க, வரக்கூடிய தேர்தல்ல இந்த திராவிட கட்சிகள் மிகப்பெரிய பலத்த அடியை வாங்கும். அப்ப ஒன்னே என்ன பண்ணுவாங்க தெரியுமா? நாங்க இந்துக்களுக்கு விரோதி கிடையாது, நானும் இந்து தான், நானும் கோயிலுக்கு போவேன் அப்படின்னு. அதே உதயநிதி ஸ்டாலின் போன்றவர்கள் இன்னைக்கு போயிட்டு என்ன சொல்லுவாங்க, நான் கிறிஸ்டியன் சொல்லிக்கிறதுக்கு பெருமைப்படுறேன், நான் இந்து கிடையாது, எங்க அம்மா கோயில் எல்லாம் போவாங்க, என்ன நான் ஒரு கிறிஸ்துவ பெண்ணை கல்யாணம் பண்ணிக்கிட்டேன், பண்ணிக்க, உன்னை யார் வேணாம்னா அதனால நாங்கெல்லாம் கூட அதே மாதிரி மாறிடணும்னு நினைக்கிறீங்களா? உங்களுடைய அப்பாவு சபாநாயகர் அப்பாவை முதல் கொண்டு இன்னைக்கு இருக்கிற வைகோல இருந்து எல்லாருமே கிறிஸ்துவர்கள்னு எங்களுக்கு தெரியும். எல்லாமே மதம் மாறிட்டீங்க. எல்லாமே இன்னைக்கு வந்து கிறிஸ்துவ ஆட்சியாளர்களாகத்தான் இருக்கிறீங்க. அனிதா ராதாகிருஷ்ணன்ல இருந்து யார் யாரெல்லாம் இருக்கிறீங்க, என்ன மாதிரியான செயல்பாடுகள் செய்து கொண்டு இருக்கிறீங்க, உங்களுக்கு வந்துட்டு இருக்கிற பணம் எப்படி, உங்களை தூண்டி விடுறவங்க யாரு, எல்லாமே எங்களுக்கும் தெரியுது. எங்களுக்கான வாய்ப்பு கிடைக்கல. இதை பார்க்கக்கூடிய அத்தனை இந்து சொந்தங்களுக்கும் சொல்றேன், நாமா இருக்கிற வரைக்கும் தான் அவர்கள் கிறிஸ்துவர்களாக அமைதியாக இருப்பார்கள், இஸ்லாமியர்களாக அமைதியாக இருப்பார்கள். இதில் நாம் என்னைக்கு மைனாரிட்டி ஆகி ஒரு கிறிஸ்துவ சமுதாயமாகவோ இஸ்லாமிய சமுதாயமாகவோ இது பெருக ஆரம்பித்தது என்றால் நாம் எல்லோரும் அடுத்த செகண்ட்ல இருந்து மிகவும் துன்புறுத்தப்படுவோம். இதுல எந்த மாற்று கருத்தும் கிடையாது. இன்னைக்கு இஸ்லாமியர்கள் ரொம்ப அமைதியாக அழகாக வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். அவர்கள் அமைதியா வாழறதுக்கு நாம பெரும்பான்மையா இருக்கிறது தான் காரணம். ஒரு கிறிஸ்துவ சமுதாயம் அருமையா அமைதியா வாழ்ந்துட்டு இருக்கு, அதுக்கு காரணம் நாம இந்துக்கள் பெரும்பான்மையா வாழ்றதுதான். இதே பாகிஸ்தான்ல எடுத்துங்க, அவங்க ஏதாவது ஒரு சட்டத்தை மதிக்கிறாங்களா? இல்ல ஏதாவது ஒரு சூழ்நிலையில அவர்கள் இறைவன் கொடுத்தது தானே. ஷியா சன்னின்னு ஏன் குண்டு வச்சுக்கிறீங்க? இங்க நாங்க ஏதாவது வச்சுக்கிறோம், ஒரே மதம், ஒரே ஏக இறைவன். நீங்க மாறி மாறி குண்டு வச்சுக்கிறீங்களே, எதுக்கு வச்சுக்கிறீங்க? இப்ப நீங்க ஈரானும் பாகிஸ்தானும் சண்டை போடுது, எதுக்கு சண்டை போடுது? எதுக்கு குண்டு போட்டுக்கிட்டீங்க மாறி மாறி? இல்ல இப்போ ஒரு 3 நாளைக்கு முன்னாடி அவன் ஒரு 2 பேர் ஒரு 4 பேரை கொன்னான், இவன் ஒரு 10 பேரை கொன்னான். அப்புறம் திரும்ப அமைதி உடன்படிக்கை, அமெரிக்காவுடைய தலையீடு. என்ன மாதிரியான நாடகம் இது? இங்க இருக்கக்கூடிய மாலத்தீவு பெரும்பான்மை இஸ்லாமியர்கள் வாழறாங்க இல்லையா? நாம வந்து நம்மளுடைய லட்சத்தீவும் பெரும்பான்மையானவர்கள் இஸ்லாமியர்கள் வாழறாங்க. நம்மளுடைய தேசம் அங்க ஒரு விஷயத்துக்கு போய் கால வைக்கிறாரு மோடி. உடனே மாலத்தீவு ஒரு குட்டி நாடு, 5 லட்சம் மக்கள் வசிக்கக்கூடிய ஒரு தீவு கூட்டம். மாலத்தீவு தமிழன் வைத்த பெயர் மாலத்தீவு, மாலை போல இருக்கும் அது. அதை பாத்தீங்கன்னா ஜூம்ல போய் கூகுள் மேப்ல போய் பாருங்க, மாலை போலவே இருக்கும் அது. அதனால அது மாலத்தீவுன்னு வச்சான் பேரு, வேற எதுக்கும் வைக்கல. ஆனா லட்சத்தீவுகள் இணைந்து இருக்கிறதா லட்சத்தீவு. இதெல்லாம் தமிழ் வாழ்ந்த இடங்க. இன்னைக்கு இஸ்லாமியர்களுடைய கோட்டையா மாறி போச்சு. உன் மொழி அங்க இல்ல, நீ வைத்த பெயர் அங்க இருக்குது. மாலத்தீவுன்னு நீ தமிழன் வைத்த பெயர் இருக்கு. ஆனா அங்க தமிழன் கிடையாது, இஸ்லாமியர்களும் இஸ்லாத்தும் தான் அங்க வாழ்ந்துட்டு இருக்கு. வாழ்ந்துட்டு போட்டோம், அது தப்பு இல்ல. ஆனால் நம்முடைய பாரத பிரதமர் லட்சத்தீவுல நம்மளுடைய தேசத்துல ஒரு இடத்துல காலை வைக்கிறார். உடனே அங்க இருந்து என்ன பண்றான், இஸ்லாமியர்கள் ஒரு உங்க நாடு வந்து இந்த மாதிரியான நாடு இப்படியா இருக்கும், ஹோட்டல்லாம் இவ்வளவு கேவலமா இருக்கும், உங்க நாடு இப்படி இருக்கும். தம்மா துண்டு நாடு காஞ்சிபுரம் இருக்குதே, காஞ்சிபுரம் அளவு கூட இருக்கிற மக்கள் தொகை கூட அங்க வசிக்கல. நம்ம தமிழ்நாட்டுல இருக்கிற மொத்த மக்களுமா சேர்ந்து எச்சத்துப்புனா மூழ்கிடும் அது. அவன் வந்து நம்மளை எள்ளி நகையாடுறான்னா அப்ப நம்ம எந்த அளவுக்கு இடம் கொடுத்து வச்சிருக்கோம்னு பாருங்க. அதனால நாம இன்னைக்கு நிறைய சிந்திக்க வேண்டியிருக்கு, மாற்றம் வேற வேண்டியது இருக்குது. அவன் உய்கூர் மக்களை கொன்னு குவிக்கக்கூடிய சைனாக்காரங்களை போய் இன்னைக்கு கூட்டணி வைக்கிறான். உங்களுடைய சுற்றுலா பயணிகளை மாலத்தீவுக்கு அனுப்புங்கன்னு சொல்லி. ஏன் அங்க இதே இஸ்லாமியன் தானே அங்க இருக்கிற உய்கூர் இனங்கள், அவனை அடிச்சு தருத்துறானே சைனாவில இருந்து. ஏன் எந்த இஸ்லாமிய தேசமும் துடிக்கல? இங்க இருக்கக்கூடிய இஸ்லாமிய தேசங்கள் மாண்பாளர்கள்லாம் ஏன் வந்து கதறல? இதெல்லாம் வந்து எங்க யாரு அமைதியா இருக்கிறீங்களோ அங்க நாங்க சத்தம் போடுவோம், அப்படிதானே? அப்ப இந்துக்கள் நம்ம அமைதியா இருக்கிற வரைக்கும் அவன் சத்தம் போடுவான். நீ என்னைக்கு நீ சத்தம் போடணும் நீ முடிவு பண்றியோ அன்னைக்கு வந்து அவன் நம்மள அடக்கி பார்க்க பார்ப்பான், அதுக்கப்புறமா அடங்கி போவான். இதுதான் சூழ்நிலை. இன்னைக்கு நாம வந்து கொஞ்சம் குரல் கொடுக்க ஆரம்பிச்சிருக்கிறோம். இது கூடிய விரைவில் வந்து எல்லாத்தையும் சரிப்படுத்தும்.